மாணவர்கள் நலன் கருதி கோரிக்கை வைத்தவர்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நிஷா ஃபவுண்டேஷன் சார்பாக முதலில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். எதற்காக வாழ்த்துக்கள்? மனுநீதி சோழன் ஆட்சியில் மனுக்களுக்கு தீர்வு கொடுத்ததற்காக. நாங்கள் கொடுத்த எண்ணற்ற மனுக்களுக்கு சிறப்பான தீர்வை வழங்கிய தமிழக அரசுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால தான் மனுநீதி சோழன்கிறோம். நாங்கள் மனுக்களை கொடுக்குறோம், அதற்கு நீதியை கொடுத்த மனுநீதி சோழன் ஆட்சியில் ஒரு தவறு நடந்திருக்கு. அந்த தவறு இந்த ஆட்சியில் நடக்கலை. அதை மனுநீதி சோழன் பரிசீலனை செய்யணுங்கிறதுக்கு தான் இந்த மனுவை அங்கே கொடுக்குறோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுடைய பிரச்சனை. இந்த மாணவர்களுடைய பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆட்சியில் கடந்த ஆட்சியில் நிர்வாக அந்த நிர்வாகம் சரியாக செயல்படவில்லை என்பதற்கு இது ஒரு அத்தாட்சியாக, கொரோனா காலத்தில் ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் எல்லாம் சந்தோஷப்படுத்திய அந்த ஆட்சியில் நடந்த அவலம், அந்த பசங்களுக்கு டென்த்து படிக்கக்கூடிய பசங்களுக்கு ஆல் பாஸ்ன்னு ரிசல்ட் போட்டீங்களே, அந்த பசங்களுக்கு மார்க் லிஸ்ட்டு கொடுத்தீங்களா? அந்த பசங்களுக்கு மார்க் லிஸ்ட் இல்லை, வெறும் ஆல் பாஸ்ன்னு போட்டிருக்கீங்க. இந்த அருக்கு இது வந்து வேலை வாய்ப்புக்கு பதிவு செய்ய சொல்கிறீங்க. போஸ்டல் ஆஃபீஸுக்கு இவ்வளோ பேர் வேலை வாய்ப்புக்கு பதிஞ்சு ஆர்டர் ஆகிருக்கு. இதில் ஆல் பாஸ் யாருக்குமே இடம் இல்லை. காரணம் என்ன? மார்க் ஷீட் இல்லையா? அவங்க கையில் மார்க் ஷீட் இல்லை, ஆல் பாஸ் ஓலை செல்லாதுன்ட்டாங்க. அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆல் பாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, அந்த பிள்ளை எவ்வளோ தெரியுமா இப்போ மார்க் எடுத்திருக்கு, இங்கே எடுத்திருக்க அதை காட்டிலும் இந்த பிள்ளை இப்போ டுவெல்த்து படிச்சிருக்காங்க. ஆல் பாஸ் ஸ்டூடெண்ட்டு டுவெல்த்து படிச்சிருக்காங்க. அறநூறுக்கு ஐநூற்றி ஐம்பது மார்க் வந்திருக்கு அந்த பொண்ணு. ஆ சந்தியாங்கிற அந்த பொண்ணுக்கு அந்த அந்த வேலை வாய்ப்பில் இல்லை, டென்த்தில் வேலை வாய்ப்பில் இல்லை. காரணம் என்னென்னா அந்த பிள்ளைகிட்ட மார்க் ஷீட் இல்லை. அதனால் போர்க்கால அடிப்படையில் தமிழக கல்வித்துறை என்ன செய்யணும், தலையிட்டு இந்த ஏற்கனவே படித்த ஆல் பாஸ் மாணவர்களை மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்ட மாணவர்கள் அனைவர்களையும் ஒன்று கூட்டி அந்த மாணவர்களுக்கு ஒரு எக்ஸாம் வைங்க. போர்க்கால அடிப்படையில் ஆல் பாஸ் வாங்கின மாணவர்களுக்கெல்லாம் தமிழக அரசு கல்வித்துறை சார்பாக அறிவிப்பு கொடுத்து ஒரு எக்ஸாமை நடத்தி அவர்களுக்கு மார்க் ஷீட்டை கொடுங்க. அந்த மார்க் ஷீட் மூலியமாக பல லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள். கழக ஆட்சியில் ஆய்வு செய்து பல திட்டங்களை கொடுத்துருக்கீங்க. இந்த ஒரு திட்டத்தையும் போர்க்கால அடிப்படையில் மாணவர் நலன் கருதி அந்த ஆல் பாஸ்ன்னு சொல்லி அன்னைக்கு ஆசையில் குதிச்சு ஓடுன மாணவர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. ஒரு திட்டத்தை இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி திட்டம் போடக்கூடாது.
ஒரு திட்டத்தை போ தவறாக போட்டுட்டாலும் மக்களுடைய எதிர்ப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அதை பரிசீலனை பண்ணக்கூடிய ச சக்தி அந்த அரசுக்கு இருக்கணும். அது மாதிரி தவறாக செஞ்சுட்டாங்க, அந்த மாணவர்களுக்கு மார்க் ஷீட் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அரசு அவங்கள ஒமிட் பண்ணி அவங்கள வீணாக்கிறாம அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம அந்த வாழ்வாதாரம் கொடுக்குற வரைக்கும் என்ன செய்யலாம்? எத்தனையோ ம மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க, இந்த ஆல் பாஸ் மாணவர்களுக்கு வேலை கிடைக்க வரைக்கும் ஆயிரம் ரூபா கொடுங்க. அந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம்? ஒரு எக்ஸாமை நடத்தி அவங்கள கல்வியிலேயே முன்னேற்றப்படுத்தி அவங்க கல்வியிலேயே டெவலப் பண்ண வைக்கலாம். அந்த ப மார்க் ஷீட்டை வச்சு அவங்க வேலைவாய்ப்பை தேடுற அளவுக்கு திட்டங்களை போட்டு வகுக்க வேண்டுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. நிசா ஃபவுண்டேஷன் சார்பாக கீழக்கரையிலிருந்து உங்கள் சகோதரர்கள்.
நிசா ஃபவுண்டேஷன் துணை சேர்மன் பேசுகிறேன். இந்த திட்டம் வந்து இப்போ சொன்ன திட்டங்கள் வந்து இந்த கவர்மெண்ட்டு, தளபதியோட கவர்மெண்ட்டு, நிறைவேற்ற கவர்மெண்ட்டு, அதுக்காகத்தான் நாங்கள் இதை கோரிக்கையை வச்சுருக்கோம். தளபதியார் வந்து எங்களுக்கு வந்து எல்லாம் நிறைவேற்றி தந்துக்கிட்டு இருக்காங்க, இப்போவும் தருவாங்க. இந்த ஆல் பாஸ் சிஸ்டத்தில் இது ஒரு எக்ஸாம் வச்சு அவங்களுக்கு ஒரு மார்க் ஷீட்டை கொடுத்துக்கிட்டேன்னா நாளைக்கு அவங்க வேலையில் சேர்றதுக்கு எல்லாம் வசதியாக இருக்கும். இந்த கோரிக்கையை தயவு கூர்ந்து இது அவசர இதை இதை பரிசீலனை பண்ணி இதை பண்ணித்தரும்படி தலைமையிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
பரிசீலனை.